வல்லநாடு முருகனே அவங்க கொடி அசைச்சு அந்த அப்புறம் மாடு விடுங்க. அவங்க சொல்லுவாங்க வீடியோ பைக் பூரா அட்வான்ஸ் வந்துருங்க. அனைத்து சாரதிகளும் வேண்டுகோள், பைக் வண்டி போற ட்ராக்ல வாங்க.
கூட்டிட்டு இருக்காங்க, அப்பதான் கூட்டிட்டு இருக்காங்க, அது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
15 வண்டி பூட்டியாளர் பார்த்து வாங்கிட்டு போங்க.
அனைத்து மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அந்த மைக் வண்டியை ஃபாலோ பண்ணியே போயிருங்க. ட்ராக்ஸ் இந்த இடத்துல மாறுது, அதனால ஒரு மைக் வண்டியை ஃபாலோ பண்ணியே போயிட்டீங்கன்னா சரியா இருக்கும்.
8 பரிசுகள், 8 பரிசுகள். பரிசு தொகையினுடைய குத்து விளக்கு 4 பரிசுகளுக்கும் 5 முதல் 8 பரிசு வரை குத்து விளக்கு மட்டும்.
வெரசு கொஞ்சம் கூட வரும், அட்வான்ஸாக ஓட்டிங்க.
15 வண்டிகள் புறப்பட தயாரா இருக்கு.
அவன் போய் சொல்றேன் தப்பாவே.
1 கடம்பூர் பாண்டி கோவில், 2 அவனியாபுரம், 3 கள்ளந்திரி, 5 4 கூடலூர், 5 சூரக்குண்டு, 6 தேனி மோடி, 7 நரசிங்கம் மேலூர் டைம் பாஸ் சிஸ்டம், 8 சீவலப்பேரி, 9 உசிலம்பட்டி, 10 தேவாரம், 11 புதுப்பட்டி, 12 அயிலாங்குடி, 13 உப்பார்வட்டி, 14 நரசிங்கம், 15 அண்ணே மான் பண்ணே நாகப்பம்பட்டி.
போங்க. நமக்கு ஓட்டுங்க,
அண்ணே வேன் கொஞ்சம் தள்ளி போயிருந்தேன். வேன் போயிட்டே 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 வேன் போயிட்டே. 15 வண்டிகள், 15 வண்டி, ஒன்று இல்ல இரண்டு இல்ல, 15 வண்டிகள் புறப்பட தயாரா இருக்கு. சிறிய மாடு, சிறிய மாடு, 15 வண்டிகள்.
ஓட்டுங்க நமக்கு. Slow slow slow.
விளைக்கப்பா, விளைக்க, மாடு விளைக்க, ஓடிப்போ.
15 வண்டிகள், 15 வண்டிகள், 15 வண்டிகள். கடம்பூரா, அவனியாபுரமா, கள்ளந்திரியா, கூடலூரா, சூரக்குண்டா, போடியா, கண்களா காட்சியா, கண்களா காட்சியா. 15 வண்டிகள், 15 வண்டிகள். வீடு வரைக்கும் அட்வான்ஸ் வந்துருங்க, வீடு வரைக்கும் அட்வான்ஸ் வந்துருங்க. வளநாடு முருகனா, கிடாரிப்பட்டி கண்ணனா, கோட்டையூர் கணேசனா, போக்கப்பனா. கடுமையான போராட்டம். வேன் போட்டு, வேன் போட்டா வேன் அட்வான்ஸ் வந்துருங்க.
வண்டி போட்டு மாடு வெளியே.
வீடியோ வரைக்கும் திரும்பி பார்க்காம வந்துகிட்டே வந்துகிட்டே வந்துகிட்டே. Kadambur, Kadambur SP K Karunakara Raja, Pandi Kovil Pandi Samiya, Avaniyapuram SKR மோகன் சாமி குமாரா, கள்ளந்திரி 5 கோவில் சாமி துணை ஆனந்தா. வீடியோ வரைக்கும் வாங்க, ஓட்டாளி சத்தம் போடுறாப்ல. வீடியோ வரைக்கும் வந்துருங்க. கடுமையான போராட்டம். 15 வண்டிகள், 15 வண்டிகள். அவனியாபுரமா, கடம்பூரா, கள்ளந்திரியா, வள்ளிக்கல் ரோடு, வள்ளிக்கல் ரோடு, ஓட்டாளிகள் கவனத்திற்கு வள்ளிக்கல் ரோடு, வள்ளிக்கல் ரோடு கயிறு பார்த்தா வளநாடு முருகா, கோட்டையூர் கணேசனா, கிடாரிப்பட்டி கண்ணனா, கூடலூர் மூக்கப்பனா, தெற்குப்பட்டி கணேசனா. வேன்மெதுவா, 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 மைக்கு கிட்ட ஓட்டுங்க.
வந்துருங்க, கொஞ்சம் அட்வான்ஸா போயிருங்க. வாணே வாணே, நம்ம நடத்துற மத்தியா வாணே. 15 வண்டிகள் வழுக்கல் ரோடு, அடுத்தடுத்து வழுக்கல் ரோடு, வழுக்கல் ஓட்டாளிகள் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு. 15 வண்டிகள். யானைமலை நரசிங்கம் கிராம தேவதை அருள்மிகு ஸ்ரீ அம்மச்சி அம்மன், அம்மச்சி அழுத்தாமலக்காரு அம்மச்சி அம்மன் கோவில் மூன்றாம் ஆண்டு வருடாபிஷேக விழாவினை முன்னிட்டு மாபெரும் மாட்டுவண்டியிலே பந்தயம். நரசிங்கம் கிராமத்தார்கள் மற்றும் அம்பல இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் மாட்டுவண்டி பந்தயம். முதலாவதாக கள்ளந்திரி 5 கோவில் சாமி துணை ஆனந்தா தம்பிராட்டி அம்மன் துணை கடம்பூர் SP K Karunakara ராஜா இணைந்து பாண்டி கோவில் பாண்டிசாமியா வேண்பதோனே. கடுமையான போராட்டம். முட்டை வந்து 2 வண்டி 3 வண்டி சரியான ஓட்டி கடுமையான போராட்டம். அவனியாபுரமா கடம்பூரா கள்ளந்திரியா பிடாரிப்பட்டி கண்ணனா அவனியாபுரம் கோட்டையூர் கணேசனா வல்லநாடு முருகனா.
டேய் டேய் டேய், அவன் எந்திரிச்சு நிக்கிறான்பா. டேய் உட்கார்றா, முன்னாடி போறாள் எப்படி இருக்கும்? நீ உங்க எந்திரிச்சிட்டா இப்ப எந்திரிச்சுனா பரவாயில்ல.
கடுமையான போராட்டம். 15 வண்டிகள் 3 வண்டிகள். மீண்டும் முதலாவதாக கடம்பூர் SP K Karunakara ராஜாவா அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமாரா திருப்பூரணிக்காடு
இல்ல அவன் கிட்டாரி விட்டுட்டு எந்திரிக்கிறான் பாவம். ஸ்லோ ஸ்லோ
சிவலிங்க கோனார் AK Pandi செவனா. கடுமையான போராட்டம். வல்லநாட்டு முருகனா கோட்டையூர் கணேசனா. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் தம்பிராட்டி அம்மன் துணை SP K Karunakara Raja Kadambur இணைந்த பாண்டிகோவில் பாண்டிசாமி வெகு சிறப்பாக ஓட்டி வருகிற சாரதி வல்லநாடை சேர்ந்த முருகன். இரண்டாவதாக மதுரை மாநகர் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கள்ளத்திரி 5 கோவில் சாமி ஓட்டி வருகின்ற சாரதி கிட்டாரிப்பட்டி கண்ணன். நான்காவதாக கூடலூர் PS Murugan Sakunthala நினைவாக வன ராஜா இணைந்து நரசிங்கம் பிச்சை அம்பலம் நினைவாக ரித்திக் ரித்வின். கடுமையான போராட்டம். 15 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். அந்த புல்லட் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. வண்டி வருவேன் பார்த்து. 15 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக தம்பிராட்டி அம்மன் துணை கடம்பூர் SP K Karunakara ராஜா இணைந்து பாண்டிகோவில் பாண்டிச்சாமி. இரண்டாவதாக கள்ளந்திரி 5 கோவில் சாமி துணை அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமாரா. இரண்டாவதாக மதுரை மாநகர் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
அட்வான்ஸாக
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கள்ளந்திரி 5 கோவில் சாமி துணை ஆனந்த். நான்காவதாக தேனி மாவட்டம் கூடலூர் PS Murugan Sakunthala நினைவாக வன ராஜா இணைந்து நரசிங்க பிச்சை அம்பலம் நினைவாக ரித்தி.
எல்லா வண்டியுமே ஸ்லோவாக வரும்.
சாரதிகள் கவனத்திற்கு வலது புறம் குறுகலான வளைவு, இருக்கு நடுவு செவர் இருக்கு, வழுக்கல் ரோடு. அடுத்தடுத்து கயிறு மத்தியா வேகத்தடை வழுக்கல் ரோடு, குறுகலான ரோடு, நடுவில் செல்வதற்கு பரப்புறாங்க. கடுமையான போராட்டம். 15 வண்டிகள்.
ஓட்டுங்க ஓட்டு
தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
ஓட்டுங்க. பறக்கணும் வந்துடும்.
நடுவில் செவருக்கு வண்டி வந்து அடிக்குமா?
ஸ்லோ.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் தம்பிராட்டி அம்மன் துணை Kadambur SP SP K Karunakara Raja, Madurai மாவட்டம் பாண்டிகோவில் பாண்டிச்சாமி ஓட்டி வருகின்ற சாமி வளநாடை சேர்ந்த முருகன். இரண்டாவதாக மதுரை மாநகர் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகிற வேன் மட்டுமே ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன். மூன்றாவதாக கல்லந்திரி 5 கோவில் சாமி தன்னை ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணன். நான்காவதாக தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா PS Murugan நினைவாக வன ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி இணைந்து நரசிங்கம் பிச்சை அம்பலம் நினைவாக இருக்கு.
சென்டர்லேயே போட்டுங்க, சென்டர்லேயே போட்டோம்.
கடுமையாக ஒரு ஐந்தாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ராஜவல்லிபுரம் பரமசிவ பாண்டியனா. கார் காரு காரு
காருக்கு கோடு. Slow slow.
Car நிக்கிறது, இடது கார் நிக்கிறது, வாரசு மாறு உள்ள சேரு, உள்ள சேரு, வலது ஒரு கார், இடது ஒரு காரு, இடது ஒரு காரு குட்டி, அடுத்தடுத்து பைக்கே கார் நிக்குது, ஆளு பிரிக்காதீங்க.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
15 வண்டிகள், 15 வண்டிகள். தம்பிராட்டி அம்மன் துணை SP SP K Karunakara Raja Pandikovil Pandisamy மீண்டும் முதலாவதாக. இரண்டாவதாக கள்ளந்திரி 5 கோவிந்த்சாமி துணை ஆனந்த் ஓட்டி வருகிற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணன் உள்ளத்தை மறைவு.
ஏறி அந்த பக்கம் ஏய் மாட்டுக்கிட்ட போய் எந்திரிச்சு நின்றுட்டு இருக்கிறியா?
இரண்டாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம் மதுரை மாநகர் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமாரா கள்ளந்திரி 5 கோவில் சாமி துணையா கடம்பூர் பாண்டி கோயிலா.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. நான் சென்டர்ல வச்சு ஓட்டுங்க.
கடுமையான 15 வண்டிகள்.
பார்த்து
ரெண்டு வருஷம், ரெண்டு வருஷம் விட்டதுல பிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
அதான் மாட்டுக்கிட்ட போய் முன்னாடி இருக்கான், எந்திரிச்சு நின்றுட்டு
அவனியாபுரமா, கடம்பூரா, கள்ளந்திரியா, கூடலூர் நரசிங்கமா?
முன்னாடி இருந்தா எந்திரிச்சு நின்றுல என்னடா?
கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக தம்பிராட்டி அம்மன் துணை Kadambur SP SP K Karunakara Raja இணைந்து பாண்டி கோவில் பாண்டிச்சாமி. இரண்டாவதாக கள்ளந்திரி 5 கோவிந்தசாமி துணை ஆனந்த். மூன்றாவதாக அவனியாபுரம் மதுரை மாநகர் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். நான்காவதாக நரசிங்க பிச்சையம்பலம் நினைவாக ரித்விக் கூடலூர் ரகுந்தலா PS Murugan நினைவாக வண்ண ராஜா. கடுமையான ஓடி ஹரிமித்ரா ஐந்தாவதாக. ஆறாவதாக 16 15வது சீட்ல இருந்து AR பாய் மேலூர் இணைந்து நாகப்பட்டி பாரத். 15 வண்டிகள், இரண்டு வரிசையில், இரண்டு வரிசையில் கடுமையான போராட்டம். விட்ட இடத்துல இருந்து வரிசை கட்டவே இல்ல. முதலாவதாக தம்பி ராட்டி அம்மன் துணை SP SP K Karunakara Raja Kadambur இணைந்து பாண்டி கோவில் பாண்டிச்சாமி. அண்ணே வேன் மெதுவானே.
வலதுபுறம் மாடு வருஷம் அடிங்க, வலதுபுறம் மாறணும், டிராக் மாறணும். சாரதிகள் கவனிச்சிருக்கு. வளநாடு ஊரேன கிராம மாடு வருஷம் அடிங்க, டிராக் மாறணும். மைக் வண்டி போற டிராக் வாங்க. மாடு வருஷம் அடி, மைக் வண்டி போற track வந்துங்க.
Slow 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 slow. நமக்கு ஸ்லோ.
உங்களுக்கு வலதுபுறம் மாறணும்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. அப்படியே லைட்டாக லைட்டாக ஓட்டுங்க, லைட்டாக ஓட்டுங்க.
புல்லட்டாளி கவனிச்சிருக்கு. வண்டி பத்திரம் கடையில் பத்திரம் மாடு உள்ள சேருங்க. ஏய் பைக் வாப்பா வீடு இருக்கு.
ஓட்டுங்க ஓட்டுங்க
மாடு வந்து உள்ள குறுக்க வரேன். தம்பிராட்டி அம்மன் துணை, தம்பிராட்டி அம்மன் துணை.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. எல்லோட்டியை காணோம்.
SP K Karunakara Raja Pandi Kovil Pandisamy மீண்டும் முதலாவதாக. இரண்டாவதாக Madurai மாநகர் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக கல்லந்திரி 5 கோவில் சாமி துணை ஆனந்த். நான்காவதாக நரசிங்கம் துறையம் விஜயம்பலம் நினைவாக ரித்விக் இணைந்து கூடலூர் சகுந்தலா PS Murugan நினைவாக வன ராஜா வேலூர் அழகன் கௌசிக்.
ஓட்டுங்க ஓட்டுங்க
உப்பார்வட்டி கௌசிக் மகாதேவ் நான்காவதாக. கடுமையான நான்காவதாக உப்பார்வட்டி கௌசிக் மகாதேவா கல்லந்திரி 5 கோவில் சாமி துணை ஆனந்தா. கடுமையான போராட்டம். ஸ்ரீவல்ல பெரியா போடியா நரசிங்கமா கடுமையான போராட்டம்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
டிராக் மாறிங்க, டிராக் மாறிங்க. 15 வண்டிகள், 15 வண்டிகள், ஒன்றல்ல ரெண்டல்ல, இங்க பாரு 3 வரிசைகளா பல்லா பழத்துல ஈமச்ச மாதிரி இருக்கு.
ஓட்டுங்க ஓட்டுங்க
இங்க பாரு ரோடு முழுவதும் வண்டிகளாக மாடுகளா குதிரைகளா கட்டுலா காட்டியா நரசிங்கமா தம்பு ராட்டியம்மனா அவனியாபுரமா உப்பார் பட்டியா சீவல்ல பெரியா. கடுமையான போராட்டம்.
ஓட்டலாம் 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 ஓட்டலாம்
மேலூர் அழகன் கௌசிகா கடுமையான போராட்டம்.
ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கலாம் ஓட்டு.
1 2 3 வருஷம் 15 வண்டிகளுமே கொடிய நோக்கி கடுமையான போராட்டம். மூக்கப்பனா வளநாடு முருகனா முருகேசா கோட்டையூர் கணேசனா பழனியா தேசியா ஓட்டுடா இதுல ஓட்டு தார் போக பரியுது பாருங்க பார். குதிரைகளா மாடுகளா கண்குள்ளா காட்சிய. தண்ணி ஊத்தக்கூடாது, தண்ணி ஊத்தாத, பிறகு வேண்டிய கட்டி நிற்கிறாரு, தண்ணி ஊத்தாத.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜாவா மேலூர் அழகன் கௌசிகா.
பாண்டி கோயிலா
கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக மேலூர் அழகன் கௌசிகா, கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜா நரசிங்கம் ரெட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பான்.
இரண்டாவது இடத்துக்கு திட்டுருக்கு திட்டுருக்கு நடுவு திட்டுருக்கு ஓட்டாளியர் கவனத்திற்கு இரண்டாவதாக ஏஆர்
பாலம் தாண்டியாடா.
சீமல்ல பேரி இரண்டாவதாகவா ஏஆர் பாய் மேலூர் இரண்டாவதாக ஆர்சிஆர் சித்து கடம்பூர் தம்பு ராஜியம்மன் எஸ்எஸ்பி கருணாகர ராஜா இரண்டாவதாக.
ஓடிங்க ஓடி.
கடுமையான போராட்டம். இரண்டு வரிசைகள், இரண்டு வரிசைகள். முதல் இடத்தை பிடிப்பதற்கு மூக்கப்படா சசியா முருகனா பழனியா முருகேசா கணேசா சசியா. கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு. தம்பி வாங்க வாங்க. நீங்க ஒரு வண்டி தான், ஒரு வண்டி 10 வண்டி ஆயிரும். அன்பா சொன்னா கேளுங்கயா, வாங்க. பைக்களுக்கு முன்னாடி வாங்க. முன்னாடியே பாத்துக்கிட்டு போறீங்க. நல்லா பைக்கில் மெல்ல பாப்பா தம்பி, லேசா மெல்ல போய்யா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு Madurai மாவட்டம் மேலூர் அல்லகன் கௌசிகா, தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜாவா தம்பு ராஜியம்மன், தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் எஸ் கருணாகர ராஜா இளைய ஜமீன்தார் பாண்டிகோவில் பாண்டிசாமியா ஏஆர்
ஏய் பாலம் வந்துருமா? வந்துருச்சு. ஸ்லோ ஸ்லோ. போகவே இல்லையே. முன்னாடி போ. இல்லை, அவங்க ஜாயிண்ட் சரியா ஜாயிண்ட். அவங்க எப்படி தப்பிச்சு வந்தாங்கன்னு கேளுங்க. இந்த டீம்ல பின்னாடி போயிட்டு ஆ
பிரதாஸ் ஏஆர் பாய். கடுமையான போராட்டம் மேலூரா. பச்சைக்கொடி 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 வரிசை சேரு, பரிசு சேரு.
நிப்பாட்டுங்க.
முறிய முறிய கோட்டையூர் கணேச எல்லாரும் வரிசை சேருங்கப்பா. பச்சைக்கொடிகள் நடவடிக்கை வரிசை சேருங்க. வரிசை சேரு, வரிசை சேரு, இறங்கி வரிசை சேரு. இப்படி போனா கொடி வாங்க முடியாது.
ஸ்லோ ஸ்லோ. இருங்க, அப்படியே திருப்புங்க. ஏய் ஏய்.